திருச்செந்தூரில் உள்ள பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலுக்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். பல்வேறு மாவட்டங்களில் இருந்து திருச்செந்தூருக்கு வரும் பக்தர்கள் கடலில் புனித நீராடிவிட்டு முருகனை தரிசனம் செய்கின்றனர். இந்நிலையில் சமீப காலமாகவே திருச்செந்தூர் கோவில் கடற்கரையில் ஜெல்லி வகை மீன்கள் அதிக அளவில் தென்பட்டு வருகிறது. இது குறித்து கடல் மீன் வள ஆராய்ச்சி விஞ்ஞானி ரஞ்சித் கூறியதாவது: திருச்செந்தூர் கடற்கரையில் ஒதுங்கிய ஜெல்லி மீன்கள் அழுவை சொறி வகையாகும். இதற்கு கடிக்கும் திறன் கிடையாது. ஆனால் கொட்டும் திறன் கொண்டவை. பவளப்பாறைகள் போன்று இவை கடலில் வாழும் உயிரினமாகும். வெயில் காலம் முடிகின்ற நேரத்திலும் மழைக்காலம் ஆரம்பமாகும் நேரத்திலும் இந்த ஜெல்லி மீன்கள் கரை ஒதுங்கும். இவற்றின் கொடை போன்ற தலைப்பகுதியும் வால் போன்ற பகுதியும் கொட்டும் போது உடலில் ஊறல் எடுக்கும். மேலும் ஜெல்லி வகை மீன்களால் பக்தர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை கட்டுப்படுத்த கோவில் வளாகத்தில் உள்ள முதலுதவி சிகிச்சை மையத்தில் தேவையான மருத்துவ சிகிச்சைகளை அளிப்பதற்கான ஏற்பாடுகள் தயாராக உள்ளதாகவும், இதனால் எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படாது என்றார் அவர்.